சேலையில் ஆளே மாறிப்போன தனுஷ் பட நடிகையின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள். தமிழில் வெளிவந்த என்னை அறிந்தால் படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக ரசிகர் மத்தியில் பிரபலமானவர்தான் நடிகை anikha. இப்படத்தின் அஜித்தின் மகளாக நடித்திருந்தார். இதைத் தொடர்ந்து மிருதன், நானும் ரவுடிதான் ஆகிய படங்களில் நடித்து வந்த anikha மீண்டும் அஜித்தின் மகளாக விஸ்வாசம் படத்தில் நடித்திருந்தார். குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்த நடிகை anikha மலையாளத்தில் வெளிவந்த ஓ my darling படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். மேலும் தற்போது தனுஷின் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தின் மூலம் கதாநாயகியாக தமிழில் என்ட்ரி கொடுக்க உள்ளார். இப்படத்தின் கோல்டன் ஸ்பேரோ பாடல் சமீபத்தில் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆக்டிவாக இருக்கும் நடிகை anikha சேலையில் போட்டோஷூட் நடத்தி அந்த புகைப்படங்களை பதிவு செய்துள்ளார். இந்த புகைப்படங்கள் தற்போது ரசிகர் மத்தியில் சமூக வலைதளங்களில் படும் வைரலாகி வருகிறது.